அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து ரவா போண்டா போட போகிறோம். அதுக்காக நான் ரவா ஒரு கப்பு ஒரு இந்த சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளந்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு, இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு கோதுமை மாவு. மைதா நீங்கள் மைதா வேணாலும் போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூனு கோதுமை மாவு போடுறேன். நீங்கள் மைதா லைக் பண்ணுறதா இருந்தால் லைக் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சமையல் சோடா போடுறேன். இதில் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் நைசாப்பில், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஓரளவு இந்த ரவா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தமாக பிசைஞ்சிக்கணும். மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா இருக்கம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து போண்டா போடுற அளவுக்கு இப்படி வந்துடும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு செய்வோம் வாங்க. எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு காட்டுறேன். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் சட்டி காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்குவோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும், பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு நம்ம வந்து இதை வந்து ரொம்ப பெரிய பெரிய உருண்டையாக உருட்டானா சின்ன சின்ன இதை மாதிரி இந்த அளவு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுக்குவோம். நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் பசங்களுக்கு. இதைமாரி கொஞ்சம் எட்டு எட்டை போடணும், அப்போ தான் வெந்து மேலே வரும்.
இப்போ இந்த போண்டா வந்து பாருங்க, போண்டா வெந்துருச்சு. நம்ம எடுப்போம். இப்போ நம்ம வந்து ரவா போண்டா ரெடி ஆகிட்டு வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இது வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.